எல்லாம் ஆராய்ச்சி செய்வேன் என்று சொன்னார். அதனால் அந்த ஆங்கிள்லேயே சில விஷயங்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். சிந்தூர். இந்த சிந்தூர் என்பது நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் ஒரு திலகம். அந்த சிந்தூர் என்ற பெயர் அன்றைக்கு பஹல்காமில அந்த பெண்கள், சுமங்கலிகளான பெண்களது நெற்றியிலுள்ள பொட்டை அழிப்பதற்காக அந்த பயங்கரவாதிகள் செய்த ஒரு விஷயம். அது வெறும் சாதாரண விஷயம் இல்லை, ஏன்னா அது கலாச்சாரத்துடன் கலந்த ஒரு விஷயம் இந்த திலகம். ஏனென்றால் இது ராமாயணத்திலேயே திலகத்தை பற்றி ஐந்து இடங்கள்ல வருது. சீதை திலகமிட்டுக் கொண்டிருந்தாள். அதை பற்றி அவள் ஹனுமனிடம் சொல்லும் பொழுது, ராமனிடம் போய் சொல், இந்த மாதிரி நான் என்னைத்தான் நீ பார்த்தா என்பதற்காக சில அடையாளங்களை சொல் என்று சொல்லும் பொழுது காக்காசுரவதம் சொல்வாள், சூடாமணியை பற்றி சொல்வாள். அடுத்தது, ஒரு முறை என்னுடைய திலக்கம் அழிந்து விட்டது, அப்பொழுது ராமன் மனஷ்டிலா என்கின்ற ஒரு கல்லை எடுத்து குழைத்து எனக்கு எட்டு விட்டார். நீங்கள் நினைக்கலாம், ஒரு திலகத்தை எட்டு இடுறது போய் அவன் ஏன் வந்து குறிப்பாக ஒரு அடையாள சின்னமாக சொல்லணும் அப்படின்னா அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வால்மீகியை பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது, வால்மீகி என்ன சொல்கிறார் என்றால், அங்க நெற்றியில் எழுவதற்கு பதிலாக கன்னத்தில் எட்டு விடுகிறாளாம் ராமன். ஒரு உல்லாசம் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற, அவர்கள் இருவருக்கும் மட்டுமே இருக்கின்ற ஒரு உல்லாசமான ஒரு விஷயம். நெத்தியில் எட்டு விடுங்கன்னா என்னத்த கன்னத்துல போய் எட்டு விடுறீங்க, அந்த விஷயத்தை நினைவுபடுத்துகிறார். அதுதான் வால்மீகியில வருது. சோ அந்த அளவுக்கு ஒரு கணவன் மனைவிக்கு இடையேவும், அது மட்டுமல்லாமல் அங்கே திலக்கம் என்பது அந்த சிந்தூரம் என்கிறோம் எல்லாம், சிந்தூரா என்றால் சிவப்பு என்றுதான் அர்த்தம். சிந்தூர என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு சிவப்பாக இருப்பது என்பது. ஆனால் அதை திலக்கம் என்று நாம் வந்து எட்டுக்கொள்வது என்பது நம்முடைய கலாச்சாரத்தில் அன்றிலிருந்து பெண்களுக்கு ஒரு முக்கியமான, அது மட்டுமல்ல சுமங்கலித்துவத்துக்கு ஒரு முக்கியமான, அது அவள் எட்டுக்கொண்டால் அவளுடைய குடும்பம் நன்றாக இருக்கிறது, அவளுடைய கணவன் நன்றாக இருக்கிறான், நல்ல ஆயுளுடன் இருக்கின்றான் என்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. அது பாரதியார் எட்டு, இப்ப நான் கூட திலக்கம் என்றால் நேரதான் இருக்கும், நான் நேரதான் இட்டுட்டு இருப்பேன். வால்மீகி படிச்சா அவருக்கு தான் தெரிந்தது. அதுல அந்த திலக்கத்தை பத்தி எப்படி இருக்க வேண்டும் என்றும் லக்ஷ்மணன் சொல்லுவான் ஒரு இடத்துல. அங்க கோதாவரி கிட்டக்கு போய் அவங்க குளிக்க போறப்ப பார்த்தானாக்கா வடக்கு பக்கம் சூரியன் இல்ல, தெற்கு பக்கம் தான் இருக்கான். சூரியன் எப்படி சிவந்த ஒரு வட்ட நிறமான அந்த சூரியன் வடக்கு திசையில் இல்லாததினால அந்த வடக்கு திசை ஒரு திலக்கம் இல்லாத ஒரு அமங்கலி பெண்ணை போல இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதை வந்து பாரதியார் தான் எட்டுக்கொண்டிருக்கிறார். நான் அப்பதான் நினைச்சிட்டேன், நம்மளாம் திலக்கம்னா நேரா வெற்றி திலகம் நேரா இப்படி இடணும்னு. ஆனால் ராமாயணம் சொல்கின்ற திலகம் அப்படிங்கிறது வட்ட வடிவமான சிவந்த செந்தூர ஒரு பொட்டு. இதை பற்றியெல்லாம் நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னாக்கா, இந்த திலகத்தை அழிப்பதற்காகத்தான் அங்கே அந்த பார அந்த பயங்கரவாதிகள் வந்தார்கள். அப்பொழுது மோடியிடம் போய் சொல் என்று சொன்னார்களே, மோடி யார்?
தனிப்பட்ட மனிதரா? பெருமை ஒரு நாட்டின் ஒரு பிரதிநிதியா? அவர் நம்முடைய பாரத தாயின் பிரதிநிதி. அந்த பாரத தாய் முப்பது கோடி முகமுடையாள் என்றார். ஆனால் இன்றைக்கு அவளுக்கு நூத்தி நாற்பத்தாறு கோடி முகம். அதில் பல முகங்கள் நம்மை போல பெண்ணுடைய முகங்கள். அவளுடைய நெற்றியில் இருக்கும் அந்த திலகத்தை அழிப்பதற்காக, அந்த அமங்கலித்துவத்தை தருவதற்காக என்பதற்காகத்தான் அன்றைக்கு அந்த பயங்கரவாதிகள் மோடியிடம் போய் சொல் என்றார். அதனால மோடி என்ற ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு மட்டுமல்ல, அன்றைக்கு தன்னுடைய குடும் குங்குமத்தை இழந்த பெண்களுக்காக மட்டுமல்ல, நம்முடைய பாரத தாயை சிறுமைப்படுத்துவதற்காகவும் செய்த செயல்தான் அந்த பயங்கரவாத செயல். அதற்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டும். அங்கும் நான் ராமாயணத்தை சொல்கிறேன். ராமாயணத்தில ராமன் ராவணனை வென்று விட்டான். சீதையை அசோகவனத்திலிருந்து ராமனை பார்க்க அழைத்து வரும் பொழுது ராமன் என்ன சொல்கிறான்? ஆ சீதை, நீ வந்துட்ட, ரொம்ப சந்தோஷம், அதெல்லாம் சொல்லல. அவர் சொல்வது என்னவென்றால், என்னுடைய இக்ஷ்வாகு குலத்திற்கு ஏற்பட்ட சிறுமையை நான் களங்கத்தை நீக்கிவிட்டேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பதும் நம்முடைய பாரத தாய்க்கு ஏற்பட்ட களங்கத்தை, ஏதோ அந்த இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு பெண்கள் மட்டுமல்ல, பாரத தாய்க்கு ஏற்பட்ட களங்கம், அவளுடைய குங்குமத்தை அழிப்பதற்காக, அவளுடைய அந்த சுமங்கலித்தவம்னு சொல்றோம் இல்லைங்களா, அவள் அவள் இருந்தால் எங்கேயும் ப்ராஸ்பரிட்டி இருக்கும். அதை அழிப்பதற்காக செய்யப்பட்ட அந்த களங்கத்தை அழிப்பதற்காகத்தான் அன்றைக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பதை நாம் சொன்னோம். உண்மையில் நீங்கள் யோசித்து பார்த்தால் ராமாயணமாகட்டும் மகா மகாபாரதமாகட்டும் பெண்களுடைய துன்பத்தை நீக்குவதற்காகத்தான் அந்த கதைகள் நடந்தன. இன்றைக்கு இதுவும் பெண்ணா பெண்களுடைய துன்பம் மட்டுமல்ல, பாரத தாய் என்னும் நம்மளுடைய தாயுடைய துன்பத்தை நீக்குவதற்காகவும் தான் ஏற்பட்டது. அதிலும் ஒரு விஷயத்தை நாங்க சொல்றேன். இது என்னன்னா அஹ், ஒரு சண்டை. ஏன்னா ராமாயண மகாபாரதம் ரெண்டுத்தையும் பாத்தீங்கன்னா மொத்த- மொத்தமே சண்டை தான் அதனுடைய பேசிஸ். இந்த மகாபாரதத்தை பாத்தீங்கன்னா அதர்ம வழியில போய் கூட போய் நீங்க சண்டை போடலாம், அந்த பீமா நீ வந்து தொண்டையை தொடையில அடி பரவாயில்ல க- கலியுகம் வந்துருச்சு பரவாயில்ல, நீ தொடையில அடிக்கலாம், ஏன்னா அதர்மம் தான் ஜாஸ்தியா இருக்கு, கிருஷ்ணர் அப்படி சொன்னார். ஆனால் நாம் செய்த இந்த யுத்தம் அப்படி அதர்மத்திற்காக செய்யவில்லை. ஏனென்றால் அங்கே அயோத்தியில் வந்து ராமனை என்றைக்கு நாம் பிரதிஷ்டை பண் செஞ்சோமோ அதிலிருந்து நாம் தர்ம சிந்தனையில் தான் இருக்கிறோம். ஏனால் ராமன் வந்து இதே ஒரு ராம க- கதையில வரும், இஷ்டத்துக்கு நான் யாரை வேணா எப்படி வேணா நான் அடிக்கலாம். இப்போ ஒரு பாகிஸ்தான் பண்ற மாதிரி நம்ம அடிக்கல, கரெக்டா யார் அந்த டார்கெட்டோ, எவன் பயங்கரவாதியோ, எவன் நம்மை தாக்கினானோ அவனை போய் நேரா அந்த பிரிசிஷன் அட்டாக். இதுவும் வந்து ராமாயணத்துல வருது. ராமாயணத்துல மூணு தடவை வந்து இந்திரஜித் வந்து போர்க்களத்துக்கு வருவான். மூணு தடவையும் வரப்ப ராம லக்ஷ்மணர்கள் வந்து மயங்கி விழுந்துருவாங்க, சாகர நிலைக்கு போயிடுவாங்க.
மூணாவது தடவை வரப்ப வந்து லக்ஷ்மணன் வந்து கேட்பான், அண்ணா நான் பிரம்மாஸ்திரத்தை இவன் மீது விடுகிறேனே, இவனால் எந்த அஸ்திரத்தை விட்டாலும் வந்து இவனை வந்து நம்மால் அழிக்க முடியவில்லை, அதனால் நான் பிரம்மாஸ்திரத்தை நான் அழி விடுகிறேனேன்றப்ப இப்ப ராமன் சொல்லுவான், பிரம்மாஸ்திரம் சாதாரணமானது இல்ல, நீ போட்டேன்னா அந்த ஆளையும் அப்படியே பஸ்பமாக்கிடும், அழிச்சிடும், அவனை சுத்தி இருக்கிறவங்களையும் அது கொன்றுவிடும். அதாவது இன்றைக்கு அணு ஆயுதம் போடுறது போல பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அழிச்சிரும். அதனால இவன் ஒருத்தனை கொல்றதுக்காக அது வேண்டாம்ப்பா, நீ வேற ஏதாவது பண்ணு அப்படின்னு அவர் தடுத்து நிறுத்தினார். அப்பிறகு வேற வழி இல்லாம ராவணனை அழிப்பதற்கு பிரம்மாஸ்திரத்தை தான் அவர் உதவி உபயோகப்படுத்த வேண்டியிருந்தது. அதனால் அவன் பஸ்பமானான், அவனுடைய தேரோட்டி அவனை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் பஸ்பமானார்கள் என்று வால்மீகி சொல்ல மாட்டார். மகாபாரதத்தில் மார்க்கண்டேயர் வந்து ராமாயணத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்வார். அந்த அளவுக்கு ப- பிர- பிரம்மாஸ்திரத்தோடு அந்த இது அந்த தர்ம வழியில ராமன் சொன்னதை போல இன்றைக்கு ராமனுடைய ராஜ்யம் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் நம்பும்படி நம்முடைய அரசியல் தலைமையும் அந்த ப- தர்ம வழியில் தான் யாரை கொல்லணுமோ அவனை போய் கொல்லுங்கள், பிரம்மாஸ்திரத்தை போல எல்லாரையும் அடிக்க கூடாது. சரி, தலைமைதான் சொல்லிட்டு அந்த படை தளபதிகள் வந்து அதை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? அங்குதான் வந்து நம்முடைய படை தளபதிகள் மீது நமக்கு மிகவும் ஒரு பெரிய ஒரு அதிசயம், அவர்கள் மீது நம்மளை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. ஏன்னா அவன் கை போகும், கால் போகும், உயிர் போகும், இல்ல நாம் அந்த தர்ம வழியில் எவனை அடிக்கிறோம், எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் எப்படியாவது நான் செய்கிறேன் வந்து சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஒரு படை நாம் கொண்டிருக்கிறோம். அதை பார்த்து இந்த தர்ம வழியில் தான் நாம் போரிட வேண்டும் என்பதற்கு உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது இஸ்ரேலும் அந்த டார்கெட்டை மட்டும்தான் அடிச்சாங்க, மக்களை நாம் அடிக்கக்கூடாது, இந்த ஒரு தாக்குதலால் யாரும் க- கஷ்டப்படக்கூடாது என்ற அந்த தர்ம யுத்தத்தை மட்- அதையும் சேர்த்து நாம் வந்து இப்பொழுது அந்த உலகத்திற்கு காண்பி காண்பித்திருக்கிறோம். இதை போல வந்து அதாவது ராமாயண வழியில், ராமருடைய வழியில் நாம் வந்து இந்த தர்ம யுத்தத்தை செய்து இந்த சிந்தூரத்தை கரைத்தவனை அவனை மட்டும் வந்து நாம் அழித்து இந்த மாதிரி ஒரு ஒரு முன்னோடியாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதற்கு அதை செய்த அந்த படை தளபதிகள், அதில் தன் உயிர் போனாலும் அந்த உயிரை பணயம் வைத்து வந்த நம்முடைய படை வீரர்கள், அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதற்காக இங்கே வந்ததும், அதே போல இந்த ஒரு ப்ரோக்ராமை நீங்க பண்றதுக்கும் உங்க அனைவருக்கும் பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.